ஆ இதோ வரேன், இதோ வரேன்னு சொன்னேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா?
Hi aunty.
Monica, Isaac, நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஐயோ, இதுக்கு ஏன் வந்ததுங்கன்னு தெரியலையே.
ஏ ஐசக், புதுசு புதுசு சோபா, வா விளையாடலாம்.
ஒரு நிமிஷம் நான் போன் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ. ஆ
ஐஷா இங்க பாரு, ஆன்ட்டி கிட்ட நம்ம எதுவும் கேட்க கூடாது, சைலண்டா இருக்கணும்.
எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா, எனக்கு எதுனா வேணும்.
ஆன்ட்டி வராங்க, அமைதியா இரு.
ஆமா மோனிகா, என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? டேய் கொஞ்சம் சும்மா உக்காருடா, ஏன்டா இப்படி குச்சிட்டு இருக்க?
அதுவும் ஆன்ட்டி சும்மா உங்களை பார்த்துட்டு போலாம் தான், ரொம்ப நாள் ஆச்சுல.
சரி இருங்கம்மா, உங்களுக்கு சாப்பிட எதுனா எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல ஆன்ட்டி, எதுவும் வேணாம்.
எனக்கு பசிக்குது, எனக்கு வயிறு பசிக்குது.
ஆன்ட்டி வீட்டுக்கு வந்துட்ட, சாப்பிடாம போலாமா? எதுனா சாப்பிட்டு தான் போகணும். என்ன வேணும் சொல்லுங்க.
பரவாயில்ல ஆன்ட்டி, உங்க வீட்டுல என்னென்ன இருக்கோ அதை எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஐசக் இங்க பாரு, நம்ம இங்க சாப்பிடுறதுக்கு தான் வந்திருக்கோம்னு ஆன்ட்டிக்கு தெரியக்கூடாது. மத்தபடி அவங்க என்ன கொடுத்தாங்களோ நல்லா சாப்பிடலாம், சரியா? வெக்கப்படாம உனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடு, சரியா?
அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா.
சரி சரி, அவங்க குடுக்கறதெல்லாம் வயிறு முட்டை சாப்பிடலாம், சரியா? வெக்கப்படாத. இரு, ஆன்ட்டி வராங்க. ஐசே சூப்பரா மீன் ஃப்ரை, மாங்காய் மீன் குழம்பு சூப்பரா இருக்கும். வா ஒரு புடி புடிச்சிடலாம். ஐயோ என்னங்க ஆண்டி இவ்வளவுதானா?
இல்லம்மா, இன்னும் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
என்னங்க சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க, சரியா?
ஆ சரிங்க ஆண்டி, சொல்லிட்டீங்களே. ஐசக் விதவிதமா ரகரகமா செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. வா இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிடலாமா? வா வா அப்படி. ஐசக் மீன் குழம்பு, திராட்சை, மாங்காய், மீன் ஃப்ரை, மாதுளை பழம், சாத்துக்குடி, வடை, ஜூஸ் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு ஒரு பொடி பிடிச்சிருந்தாப்பா. உம்
சரி சரி, பொறுமையா சாப்பிடுங்க, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துருவேன், சரியா?
ஆ சரிங்க ஆண்டி, நீங்க பொறுமையா போயிட்டு வாங்க, நான் கொஞ்சமா சாப்பிட்டு வைக்கிறேன்.
ஆ சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
இந்த ஐஷா வா, ஒரு புடி புடிச்சிடலாம். சூப்பரா இருக்கா? ம் நல்லா வயிறு ஃபுல்லா சாப்ட்டாச்சு. அப்பா. ஆமா ஐசக், என் வயிறு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பெருசாயிடுச்சு.
அக்கா, என் வயிறு தான்க்கா பெருசாயிடுச்சு. இங்க பாரு என் வயிறு. தொப்பை, தொப்பை, தொப்பை.
ஐசக், இந்த வயிற்று வச்சுட்டு நம்மளால எங்கேயும் நகர்ந்து போக முடியாது. இங்கே கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
மோனிகா, ஐசக், என்னது இது? இப்படி கழிச்சு போட்டு வச்சிருக்கீங்க?
ஆ, சாப்பாடு டேஸ்டா இருந்தது ஆண்டி, அதனாலதான் இப்படி வயிறு முட்டை சாப்பிட்டுட்டோம்.
அதுக்குன்னு அளவா சாப்பிட வேண்டியதானே? இப்படி வயிறு வெடிக்கிற அளவுக்கு சாப்பிடுவீங்க?
டேஸ்டா இருந்தது. என்ன ஆண்டி பண்ண சொல்றீங்க?
ஒழுங்கா ரெண்டு பேரும் எழுந்துருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் செய்யுங்க.
அம்மா ஆண்டி, என்னால முடியல ஆண்டி. அம்மா ஏந்து நிக்கிறதுக்கு கூட எனக்கு தெம்பில்ல. நான் கொஞ்ச நேரம் நல்லா தூங்குறேன் ஆண்டி.
ஏய், வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருக்கீங்க, ஒழுங்கு மரியாதை வந்து எக்ஸசைஸ் செய்யுங்க.
ஐயோ, இந்த ஆண்டி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதே பெரிய தப்பா போச்சே.